ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான வெயிட் லாஸ் ரெசிபி தான். பாசி பருப்பு, உளுந்து, பச்சை பயிறு வச்சு நல்லா சாஃப்டாக, ஸ்பாஞ்சியாக, டேஸ்டியாக ஊத்தப்பம் தான் செய்ய போகிறோம். நம்மளோட சேனலில் அரிசி சேர்த்தாம தான் ஸோ ரெசிபீஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஊத்தப்பம் கூட நான் அரிசி சேர்த்தாம தான் ரெடி பண்ணியிருக்கேன். இது வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு, வெயிட் மேனேஜ் பண்ணுறவங்களுக்கு, சுகர் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். யாருக்கெல்லாம் அரிசி சாப்பிட்டாவே இன்ஸ்டண்ட்டாக வெயிட் போடுது அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஸோ அது போல் இருக்கிறவங்க கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு இது போல் ரெசிபீஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட வெயிட்டில், ஹெல்த்தில் டிஃப்ரென்ஸ் தெரியும். மே மாவு தீர தீரவே இது போல் ப்ரோட்டீன் ரிச்சான மாவு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எப்போ பசி எடுத்தாலுமே சட்டுன்னு செஞ்சு சாப்பிட்றலாம்.